வாங்க அண்ணாச்சி வாங்க, நின்னுகிட்டே இருக்கீங்க, எல்லாரும் உட்காருங்க.
ஆ வணக்கம்மா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களாமா?
ஆமா அண்ணாச்சி, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க உட்காருங்க, உட்கார்ந்து பேசுங்க. எவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருப்பீங்க?
பவி ஏன் நின்னுகிட்டே இருக்கா? பையனை கூப்பிட்டுட்டு வந்து உட்காரு.
ஆ சரிங்க.
எங்கம்மா பொண்ணுக்கு அப்பாவை காணோம்?
அண்ணாச்சி நீங்க திடீர்னு வாரேன்னு சொன்னதால கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனாங்க. இப்போ வந்துருவாங்க. அண்ணா வந்துட்டாங்க.
வாங்கய்யா வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்கம்மா தம்பி வாங்க. ஆமா ஆமா, நாங்க நல்லா இருக்கோம். எம்மா எம்மா பொண்ணை வர சொல்லுங்கம்மா. எத்தனை நேரம் நல்லா இருக்கல நல்லா இருக்கலான்னு கேட்டுட்டே இருப்பிய. சீக்கிரமா பொண்ணை வர சொல்லுங்கம்மா.
இல்லை அமைதி இரு, இப்பவே இவ்வளவு அவசரப்படியா? சரி பொண்ணு கூட்டிட்டு வாங்க, பொண்ணு பாப்போம்.
லின்சி போ, போய் பாப்பாவை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க.
பவி நல்ல மரியாதை தெரிஞ்ச குடும்பமா இருக்கு. பிள்ளைக்கு தாயை பாத்தியா, கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்லுச்சு. ஆ பிள்ளையும் நல்லா வளர்த்திருப்பாவளா இருக்கும். பவி நல்ல மரியாதை தெரிஞ்ச குடும்பமா இருக்கு. பிள்ளைக்கு தாயை பத்தியா, கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்லுச்சு பத்தியா. பிள்ளையும் நல்லா வளர்த்திருப்பாவ. எத்தனை இடத்துல ஏறி இறங்கியாச்சு. பிள்ளை நல்லா இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இப்பவே ஓகே பண்ணிடணும் பாத்துக்க.
ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். நாலு இடத்துல ஏறி இறங்கினாலும் பரவாயில்ல, நல்ல பிள்ளையா பார்க்கணும் என் பிள்ளைக்கு.
இவ ஒருத்தி எங்க ஏறி இறங்கினாலும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு குண்டூசி அளவு குற்றத்தையும் பெருசாக்கிட்டு இருப்பா. வயசு அவனுக்கு ஆயிட்டே இருக்கு. பத்து வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பொண்ணு அமைஞ்ச மாதிரி இல்ல.
வாமா வா வா மக்களே, கொஞ்சம் முன்ன தள்ளி வந்து நில்லு, அப்பதானே எல்லாருக்கும் தெரியும்.
எம்மோ எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமோ, சீக்கிரமா சரின்னு சொல்லி பூவை வச்சுட்டு போயிருவோம்.
மாப்பிள்ளை மாதிரியே இருக்கான், அது அப்பாக்கு தம்பி மாதிரி இருக்கான். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை.
பவி எப்படி பொண்ணு எப்படி இருக்கா பார்த்து சொல்லு.
ம் பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா.
எம்மோ எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமோ, டைமை வேஸ்ட் பண்ணாத, பூவை வச்சிரு.
தம்பி பேர் எப்படி?
என் பையன் பேரு மன்மதன்.
என்னது மன்மதனா? எம்மா மயிராண்டி மாதிரி இருக்கான், மன்மதனா மன்மதன். இடி சத்தம் போடாத, காதுல இதுல கேட்டுறாம.
என்னம்மா பொண்ணு என்ன சொல்லியா?
இல்லைங்க ஒண்ணு இல்ல, காஃபி கொடுத்தீங்களான்னு கேட்டா.
எம்மா காஃபியும் குடிச்சிட்டு பொண்ணுக்கு பூவையும் வச்சுட்டு கல்யாணத்துக்கு நாளையும் குறிச்சிட்டு போயிருவோமா. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படியே ஃபோன் நம்பரையும் வாங்கி தந்துரு.
எல்லாம் சத்தம் போடாம இரு, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுக்கிட்டு. சரிம்மா, பொண்ணுக்கு என்னெல்லாம் தருவீங்க? ஒரு நூறு பவுன் நகை, பத்து லட்சம் ரொக்கம், ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரு, ஒரு லேண்டு, இவ்வளோ தர முடியுமா? என்னது நூறு பவுன் நகை, பத்து லட்சம் ரொக்கம், ஒரு காரு, ஒரு லேண்டா? பத்து நிமிஷம் டைம் தரோம், இடத்த விட்டு காலி பண்ணி வெளியே போங்க. என்னங்க உங்க பொண்ணை இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க? யார்கிட்ட எங்க பேசணும்னு தெரியாதா இப்படி பேசுது? எங்க பொண்ணை நாங்க நல்லா வச்சிருக்கோம், இப்பதான் பெருமைப்படுறோம். அவ கரெக்டா பேசியிருக்கா, பேசக்கூடிய இடத்துல கரெக்டா பேசியிருக்கா.
ஆமா, இவ்வளவு நகை போட்டு உங்க முன்னாடி நாங்க நிப்பாட்டிருக்கோம், எதுவும் இல்லாமயே எங்க பிள்ளைய தந்துருவோம். இப்படி நீங்க கேக்குறீங்க? வரதட்சணை இல்லாத வீட்டுலதான் நாங்க எங்க பிள்ளையை கட்டி கொடுப்போம். தயவு செய்து அவ சொன்ன மாதிரி பத்து நிமிஷத்துல இடத்த காலி பண்ணுங்க. எம்மா உன் கூட பொண்ணு பார்க்க வந்தனா இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் நடக்காது. தயவு செய்து அவ சொன்ன மாதிரி இடத்த காலி பண்ணு. கேவலப்படுத்தணும்னே நீ இருக்கா. ஆயிரம் நாள் சொல்லியாச்சு, அது இதுன்னு கேட்காதன்னு சொல்லி. நம்மகிட்ட இல்லாத சொத்தா சுகமா? பொண்ணு கிடைச்சா போதும். வயசை பாரு பையனுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது. இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி வழுக்காச்சுன்னா எங்க போவான்?
ஹம், வாங்க நீங்க. இவ இல்லைன்னா வேற பொண்ணா இல்ல.
உன்னை திருத்தவே முடியாது. ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க கிளம்பியோம்.
அப்பா, இனி மாப்பிள்ளை பார்த்தா நல்ல பையனா பாருங்க. இந்த மாப்பிள்ளைய பார்த்தா மாப்பிள்ளைக்கு சித்தப்பா மாதிரி இருக்கான். வரதட்சணை வேற கேக்குறாங்க. இப்படிப்பட்ட வீட்டை எனக்கு பார்க்காதீங்கப்பா.
ஆ சரி மக்களே, நீ வருத்தப்படாத. அப்பா உனக்கு ஒரு நல்ல அழகான குடும்பத்துல நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அப்பா, நான் வருத்தவே படலப்பா. எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கவே இல்லை. ஏங்க, குடும்பம்லாம் நல்ல குடும்பம் தாங்க. அந்த அம்மா தான் கொஞ்சம் பண ஆசை பிடிச்சிருக்காங்க. வேற நம்ம பிள்ளைக்கு அந்த பையனுக்கு வயசு பத்து வயசுக்கு மேல வித்தியாசம் இருக்கும். கழுத போனா குதிரைங்க.